wolf of wall street யாருன்னு உங்க எல்லாருக்கும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இந்த ஃபேக்கான ஷெல் கம்பெனிகளை உருவாக்கி பென்னி ஸ்டாக்ஸை வித்து பல கோடி மோசடி செஞ்ச ஜோர்டன் பெல்ஃபோர்ட்டை தான் வால் ஸ்ட்ரீட்டோட ஓநாய்னு சொல்லுவாங்க. சரி, the witch of Wall Street, வால் ஸ்ட்ரீட்டினுடைய சூனியக்காரி அது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? Hetty green. சின்ன வயசுலயே இவங்க வரவு செலவு கணக்கெல்லாம் எழுதுறது, பேலன்ஸ் ஷீட் படிக்கிறது, இந்த ஷேர் மார்க்கெட்டை கவனிக்கிறதுல நிறைய ஆர்வம் இருந்துச்சு. அவங்க அப்பா மறைஞ்ச பிறகு அவருடைய வீடும் அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் வழியா ஒரு பெரிய தொகை ஹெட்டி கிரீனுக்கு கிடைச்சது. அப்போ அமெரிக்கா வேக வேகமா வளர்ந்துட்டு வந்த காலம் அது. அவங்களுடைய பணத்தை நியூயார்க் வால் ஸ்ட்ரீட்ல இருக்கிற ஷேர் மார்க்கெட்ல முதலீடு பண்ணாங்க. இவங்க செஞ்ச இன்வெஸ்ட்மெண்ட் பல மடங்கு பெருக ஆரம்பிச்சது. அமெரிக்கால பெருசா கடன் வாங்கணும்னா அதுக்கான ஒரே ஃபைனான்சியர் hetty green தான் அப்படின்னு ஒரு நிலைமை வந்துச்சு.